ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி டேஸ்டியான சூப்பரான ஒரு கட்லெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கிழங்கை வச்சு இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த கிழங்குக்கு பேர் வந்துங்க suruli kilanguன்னு சொல்லுவோம். பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஒன்று உருளைக்கிழங்கு விட இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. நான் சக்கரவள்ளி கிழங்கும் இந்த suruli கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு இனிப்புன்றதுனால அப்படியே சாப்பிட்டாங்கங்க. இந்த suruli கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு அந்தளவுக்கு விருப்பம் இருக்காது, சாப்பிடவும் மாட்டாங்க. சரி, இதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு கட்லெட் ரெ ரெசிபி ஒன்று நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கிழங்கு உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தியானதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இது கிடைக்கும். ஆற்று திருவிழா டைமில் இது விற்குங்க. மற்ற நாளில் வந்து அதிகமாக எங்கேயுமே கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. இல்லை உங்கள் சைடில் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வாங்கி கூட செய்யலாங்க. இது டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டுலாம் இருக்காது, இனிப்பும் இருக்காது. ஒரு ஆவரேஜான ஒரு கிழங்கு மாதிரி தாங்க இருக்கும். அதனால தான் அது வந்து பசங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டேன்றாங்க. சரி, கட்லெட்டாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுக்காக நான் பொருட்களை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி சேர்த்துருக்கேன், பெருஞ்சீரகம். இதை மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. கிழங்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணின வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்துருக்கேங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா கட்லெட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமான அளவு காரத்தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஃப்ளேவருக்காக வேண்டி அதை போட்டிருக்கேன். இப்போ போட்ட எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கிழங்க நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சிட்டு நல்லா உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சிட்றேன். நம்மளுக்கு கட்லெட் வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம உருண்டைகள் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருண்டைகள் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம உள்ளே வைக்கக்கூடிய அந்த கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ மைதா வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை இருந்தால் கூட கோதுமையிலும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து மைதா தான் எடுத்திருக்கேங்க. மைதாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஓமம் வந்து நல்லா கையாலே நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். அந்த வாசனை வரும் அப்படின்றதுனால.
இது கூடவே நம்ம ஜீரகம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், வெள்ளை எள்ளு. இது எல்லாமே வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். ஓமம் வந்து நம்மளுக்கு வயிற்று பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. அதனால் ஓமம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நான் டால்டா வந்து உருக்கி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் சேர்த்துக்குங்க, அதுதான் பெஸ்ட்டுங்க. டால்டாவை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் கட்லெட்டு, அதனால் நான் டால்டா வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுட்டு கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. உப்பு, மஞ்சத்தூள், இந்த டால்டா மூணுமே வந்து மாவு ஃபுல்லாக அப்ளை ஆகணும். அந்தளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மாவை நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டி தன்மையாக இருக்கணுங்க. ரொம்ப வந்து இலகலாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு உள்ளே ஸ்டப்பிங் வச்சு மூடி இப்போ கட்லெட் செய்கிறதுக்கு அப்போ தாங்க நம்மளுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா அழுத்தமாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மாவு நல்லா ஊறணுங்க. ஊறின பிறகு நம்ம கட்லெட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃப்ளோர்லேயே வந்து நான் மைதாவை போட்டுட்டு நல்லா மாவை வந்து திரட்டி எடுத்துட்டேன் மெலிசா. நம்ம ஒன்று ஒன்றா உருட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்றதுனால நான் ஒன்றா திரட்டிட்டு நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸ் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட்லெட் வந்து நம்மளுக்கு இந்த சைஸ் இருந்தால் போதுங்க. இது உள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிழங்கு ஸ்டப்பிங்கை வச்சுட்டு அப்படியே மூடி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். கரெக்டான அளவில் நம்மளுக்கு கட்லெட் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். நம்ம உள்ளே வச்சுருக்க கிழங்கு மட்டும் நம்மளுக்கு வெளியில் வராத அளவுக்கு நல்லா மாவை வந்து மூடி எடுத்துடணும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணதுமே நம்மளுக்கு வந்து கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதம் உருட்டி வச்சுருக்கிற எல்லா மாவுலையுமே இது உள்ள ஸ்டப்பிங் வச்சு எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு கட்லெட் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சமான அளவு சேர்த்துட்டு மிதமான சூட்டில் நம்ம கட்லெட் வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஆயிலில் போட்டு எடுக்கணுன்னாலும் எடுக்கலாம், அது டேஸ்ட் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஆயிலில் பொரிச்சது வேண்டாம் அப்படின்றதுனால கொஞ்சமான அளவு ஆயில் சேர்த்துட்டு அப்படியே கடாயிலே டீப் ஃப்ரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டேன் நான். மேலே வந்து ஆயில் வந்து ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக தடவி தடவி விட்டு பொரித்து எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சிங்க அப்படின்னாக்கா நல்லாவே பொரிஞ்சு வந்துடும் நம்மளுக்கு. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க.
இதுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து நான் சைடிஷாக ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. இது செய்கிறது வந்து எப்படிங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். தக்காளி ஒரு மூணு எடுத்துக்கோங்க, பூண்டு ஒரு நாலு பல், இப்போ காய்ந்த மிளகாய் ரெண்டு போட்டு நல்லா வேக வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு மறுபடியும் வடிகட்டி வாணலில் சேர்த்துட்டு சர்க்கரை நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா டொமேட்டோ சாஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இது இந்த மாதிரி கட்லெட்டுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் நம்ம வாங்கி கொடுக்கறத விட வீட்டிலையே நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிழங்கு வந்து எப்படி இவங்க சாப்பிட போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். நான் பொரியலாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். இந்த கட்லெட்டு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்கங்க. மீதம் இருக்கிற கிழங்கையும் ஒரு ரெண்டு நாள் கழித்து இதே மாதிரி கட்லெட் வந்து ரெடி பண்ணி தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அந்தளவுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் மைதாவுக்கு பதில் கோதுமை கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் அடுத்த முறை செய்யும் போது கண்டிப்பாக கோதுமையில் தான் செய்வேன். நீங்களும் இந்த கிழங்கு இருந்துச்சு கிடச்சிது அப்படின்னா இந்த மாதிரி கட்லெட் செய்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.